All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.
புதுக்கோட்டையில் ஆதி திராவிடர் குடியிருப்புல வந்துட்டு தீ வைக்கப்பட்டிருக்கு, நெருப்பு வைக்கப்பட்டு அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் எல்லாம் காயமடைந்து அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
பன்னிரெண்டு பேரை நீ சொன்ன மாதிரி ஆறு பெண்களை அடிச்சு மண்டையை உடைக்கிறாங்க. அடுத்த ஆறு பெண்களை இது பண்றாங்க. இதோட ஒரு முக்கியமான செய்தி, இப்போ நான் உங்களுக்கு சொல்றது பூரா புது புதிய செய்தி, இப்போ எனக்கு கிடைச்ச செய்தி. அந்த ஊருக்குள்ள டாஸ்மார்க் இல்லை, சேரிக்கு ஒட்டி தான் டாஸ்மார்க் இருக்குது. டாஸ்மார்க்கில் நல்லா குடிச்சிருக்கிறாங்க. குடிச்சு போட்டு நேராக போய் இப்போ வந்து தேர்தல் வரப்போகுது. நம்ம வந்து இவங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இதில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு நைட்டோடு நைட்டாக பல வெளி வெளியூர்லேருந்து சில பேரில் கூட்டிகிட்டு வந்து சங்கிகள் கூட்டிகிட்டு வந்து எங்கள் தலைவருடைய கட்டை விட்ட முதல்ல தீயை வச்சு எரிக்கிறாங்க. எரிச்சு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போய் ஒரு குடிசை இருக்குது பாவம், அந்த குடிசையை தீ வச்சிடுறாங்க. நாங்கள் பல முறை நாங்கள் சொல்லிட்டோம், கேட்கவே மாட்டுறாங்க. செவிடங்காலில் ஒரு சங்க மாதிரியே அப்படியே காதை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ வரவுமே நீங்கள் நல்லா ஸ்டெப் எடுக்கிறீங்க, பாராட்டுறான். ஆனால் இப்போ வந்து அவங்க வீடு எரிஞ்சு போச்சு, அழுகுது, அப்படியே அழுதுகிட்டே இருக்குது. போலீஸ் இதில் நடப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை வந்து இன்னமும் வந்து உளவு அமைப்புகள் கண்டுபிடிக்காம அதுவா இதுவான்னு யோசிச்சிருக்கும் போது போலீஸ் ஒரு அறிக்கை கொடுத்து பார்த்தீங்களா? நான் போலீஸ்க்கு நேர்மையாக கேட்குறேன், இனிமே வருங்காலங்களில் யார் வீட்லையும் யாரும் தீ வைக்கக்கூடாது, யார் வீட்டில் வைக்கக்கூடாது, அங்கே தேவையில்லாமல் இரவுல போய் தாக்கக்கூடாது, இதெல்லாம் செய்யாமல் தடுக்க வேண்டும், சாதி வன்கொடுமையில செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யணும்னா அதுக்கு ஒரு தனி மைக்ரோ மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு இன்டெலிஜென்ஸ் விங்க வைக்கல உங்களுக்கு என்ன கஷ்டம்ன்றேன். இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே எனக்கு என்னமோ சங்கி பயலுக்கு செயல்படுறாங்கன்னு எனக்கு டவுட் வருது. ஏன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறார்கள் வருகின்ற செப்டம்பர் மாதம். அவ வந்து இந்தியாவை வந்து இந்து ராஷ்டிரியமாக உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய கோட்பாடு, அவருடைய கொள்கை. ஒருவேளை அதற்காக செயல்படுகிறார்களோ?
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஒரு சோகமான செய்தி, வடகாடு சாதி வெறியாட்டம் அப்படின்னு சொல்லி திருமாவளவன் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கை விட்டிருக்கிறாங்க. ஸோ ஆதி திராவிடர் குடியிருப்புல, புதுக்கோட்டையில ஆதி திராவிடர் குடியிருப்புல வந்துட்டு தீ வைக்கப்பட்டிருக்கு, நெருப்பு வைக்கப்பட்டு அங்க இருக்கிற அப்பாவி மக்கள் எல்லாம் காயமடைந்து அரசு மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்கிறாங்க. உங்களது கருத்து?
இதில் என்ன கருத்து சொல்கிறது? இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்தில் வந்து சக மனிதனை, அவனும் மனிதன் இவனும் மனிதன், சொல்லப்போனால் இவங்க மாடலில் சொன்னால் இவர்களும் திராவிடர்கள் அவர்களும் திராவிடர்கள், அவரும் தம் அவர்களும் தமிழர்கள் இவர்களும் தமிழர்கள், சரிதானே?
கரெக்டு தான்.
இன்னும் சொல்லப்போனால் இப்போ பெரிய இப்போ யுத்தகலமாக இருக்குது. சொல்லப்போனால் ரெண்டு பேருமே இந்தியன் தான், இவனும் பாகிஸ்தான் இல்லை இல்லை கரெக்டாக அந்த சேரியில் வாழ்கிற மக்கள்.
கண்டிப்பா.
அப்போ ஆனால் ஒரே சக மனிதனை மூன்று நாட்களுக்கு முன்னால் இரவோடு இரவாக திட்டமிட்டு ஏறக்குறைய நூற்றுக்கு மேற்பட்ட கும்பல் ஆயுதங்களோடு சென்று உள்ள தாக்கியிருக்கிறாங்க.
அவ்வளோ அவ்வளோ என்ன சார் அவ்வளோ கோவம், அவ்வளோ ஆயுதங்கள்லாம் எடுத்துட்டு போய் ஒரு ஒரு தரப்பினர் ஒரு தரப்பினர் ஒரு மக்களை தாக்கணுங்கிற அவ்வளோ வெறி என்ன என்ன பண்ணிட்டாங்க அவங்க?
அதாவது இதுக்கு பேர் தான் சாதி வெறி. எப்படி மத வெறி வருது பார்த்தீங்களா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி மதத்தின் பெயரால் வந்து சில பேரை சுட்டு கொண்டாங்க தீவிரவாதிகள்.
ம் ஆமா,
அவனுக்கு என்ன வேற ஒரு நோக்கம் இல்லை, இவன் வந்து யார் இஸ்லாமியர், இவன் யார் இந்து அப்படின்ற மத வெறி. அது மாதிரி இவர்களுக்கு வந்து ஒரு சாதி வெறி. இவர்கள் யாருன்னா முத்திரையர்கள் என்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள். அவர்கள் வந்து அந்த இடத்துல வந்து ரொம்ப அடர்த்தியாக வாழ்கிறார்கள். ஏறக்குறைய ஒரு ஐயாயிரத்துக்கு மேற்பட்ட குடும்பம் அங்கே இருக்குது. தலித்து குடும்பம் வெறும் நூறு குடும்பம் தான் இருக்குது.
இருந்துட்டு போட்டுமே, வாழ்ந்துட்டு போட்டுமே.
நூறு குடும்பம். அது பாகிஸ்தான் இல்லை, வாழக்கூடாதுல்ல. அது மாதிரி ஒரு மனநிலையில் இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நான் சொல்கிறேன் எதுக்குன்றது கேட்டதுக்கு நான் சொல்கிறேன் என்ன காரணம்ன்றத சொல்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா சார், கண்டிப்பா.
அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்த கோயில் யாருக்கு சொந்தம்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு சொந்தமான ஒரு கோவில், ஐயனார் கோயில்.
ஐயனார் கோயில்.
எல்லா வரலாறும் உங்களுக்கு தெரியுது. அந்த கோயிலில் வந்து உங்கள் சாமி கும்பிடுவது எல்லாமே வழக்கம்தான். அதுக்கு பக்கத்தில் வந்து கவர்மெண்ட் இடம் புறம்போக்கு மாதிரி கொஞ்சம் இடம் கிடக்குது. அதில் அது எந்த பகுதியில் தலித்து பகுதிகளில், அதாவது சேரின்னு சொல்லுவாங்க பகுதியில், அந்த பகுதியில் கிடக்குது. அதை வந்து அங்கே இருக்கிற அந்த தலித் அல்லாத சில இளைஞர்கள் நாங்களும் வந்து விளையாடுறோம் அப்படின்னும் போது இவர் அன்பாக வாங்க விளையாடுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. விளையாடி கொண்டிருந்தவர்கள் திடீர்னு என்ன பண்ணிட்டாங்க, இது எங்களுக்கு தான் சொந்தம்,
சரி, கலவரம் ஆயிருச்சு அவங்களுக்குள்ள.
இல்லை எங்களுக்கு தான் சொந்தம்னு சொன்னதை கூட மட்டுமல்ல, அதை வந்து நாங்கள் வந்து அங்கே விளையாடுவோம், எங்கள் பேரில் எழுதி கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கும் பொழுது இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஒடுக்கப்பட்ட சமூக மக்கள் கோர்ட்டு வந்து தீர்ப்பு கொடுத்துருது, மதுரை கோர்ட்டு, இல்லை இது வந்து அவங்களுடைய பகுதியில் இருக்குது, இது அவங்களுக்கு தான் சொந்தம், நம்பர் ஒன். முடிஞ்சு போச்சா? அதுக்கடுத்து இப்போ ஒரு திருவிழா, மாரியம்மன் கோயில் திருவிழா மாதிரி இப்போ ஒரு திருவிழா இப்போ நடந்து கொண்டு இருக்கிறது ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி.
சித்திரை திருவிழா சார், இந்த டைம் எல்லா ஊர்லயுமே திருவிழா நடந்துட்டு தான் இருக்கும்.
ம் அந்த திருவிழாவில் வந்து அந்த தேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேரை வந்து தொட்டு கொடுக்கக்கூடியவர் யாருன்னா தலித்துக்கள். அதுவுமே ஒரு சம்பிரதாயம் அந்த ஊரில் ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு நல்ல இணக்கத்தில் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க தொட்டு கொடுத்துருக்குறாங்க. ஆனால் அதிலிருந்து சில இளைஞர்கள் டே இவங்க தானே கேஸ் போட்டவங்க அப்படின்னு சாதி பெயரை சொல்லி திட்டியிருக்கிறார்கள். எங்கள் தலைவர் அறிக்கையில் தெளிவாக கொடுத்துருப்பாரு. சாதி பேரை திட்டுனதுமே இவங்களும் இங்கே வந்து அப்படியே பேசிட்டு வந்துடுறாங்க. இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இப்போ வந்து தேர்தல் வரப்போகுது, நம்ம வந்து இவங்க கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, இதில் ஒரு குழப்பத்தை உருவாக்க வேண்டும் என்ற திட்டத்தோடு யார் சங்கிகள், நேரடியாகவே சொல்கிறேன்ல, இந்த குரூப்புகள் திட்டமிட்டு, எனக்கு வேணுமா உங்களுக்கு தேவைன்னா நான் நேரடியாக இப்போ களத்துக்கே ஃபோன் பண்ணுறேன், நான் ஃபோன் பண்ணி உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் வேணா பேசு. அந்த ஊர் மக்களே இப்போ என்கிட்ட நீ வருவதற்கு முன்னாடி அவங்க தான் பேசிக்கிருந்தாங்க. இப்போ கூட மெய்யநாதன் அந்த அமைச்சர் போயிருக்கிறாரு. எங்கள் கட்சியை சார்ந்த சில தோழர்களும் இப்போ அங்கே தான் இருக்கிறாங்க. புரியுதுங்களா? இப்போ இந்த இந்த பிரச்சனை இப்படிலாம் இருக்கும் பொழுது இவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, நீங்களா பிரச்சனை பண்ணீங்க அப்படின்னு சொல்லி நைட்டோட நைட்டாக பல வெளி வெளியூர்லேருந்து சில பேரில் கூட்டிகிட்டு வந்து சங்கிகளை கூட்டிகிட்டு வந்து உள்ளே போய் இந்த தருமபுரியில் எப்படி சண்டை போட்டாங்க, அடித்தாங்க, நொறுக்குனாங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி போனதுமே ஒரு எங்கள் தலைவருடைய கட் அவுட் இருக்குது. அதெல்லாம் வெளியில் என்ன வரல, இப்போ நான் முத முதல்ல சொல்கிறேன் உங்கள் தொலைக்காட்சியில் தான். எங்கள் தலைவருடைய கட் அவுட்டை முதல்ல தீயை வச்சு எரிக்கிறாங்க. எரித்து முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போய் ஒரு குடிசை இருக்குது, பாவம் குடிசை பார்த்தீங்களா அந்த படத்தை, அந்த குடிசையை தீ வச்சிடுறாங்க.
தீ வச்சு முடிச்சுட்டு அப்படியே உள்ளே போய் பன்னிரெண்டு பேரை, நீ சொன்ன மாதிரி ஆறு பெண்களை அடித்து மண்டையை உடைக்கிறாங்க. அடுத்த ஆறு பெண்களை இது பண்ணுறாங்க. இதோட ஒரு முக்கியமான செய்தி, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறது பூரா புது புதிய செய்தி, இப்போ எனக்கு கிடைச்ச செய்தி.
சரி,
அந்த ஊருக்குள்ள டாஸ்மார்க் இல்லை, சேரிக்கு ஒட்டி தான் டாஸ்மார்க் இருக்குது. டாஸ்மார்க்கில் நல்லா குடிச்சிருக்கிறாங்க. குடிச்சுப்புட்டு நேராக போய் கலவரத்தை, போதையோட கலவரத்தை பயங்கரமாக செயல்பட்டு இருக்கிறாங்க. எனக்கு இதே முத முத பன்னிரெண்டே காலுக்கெல்லாம் ஃபோன் வருது, நைட்டு வருது.
நைட்டு.
என்னடா அது யாரோ ஃபோன் அடிக்கிறா அப்படின்னு பார்த்துட்டு நான் வந்து பன்னெண்டு மணிக்கு எதுக்கு எடுக்க அப்படின்னு சில பேர் நம்மளை சங்கி பையில ஃபோனில் வைவாங்க. அது வரைக்கும் நம்ம காலைல பார்த்து நான் விட்டுட்டேன். திருப்பி பார்த்தா இன்னொரு ஃபோன் வருது. முதல்ல அடித்தவர் எங்கள் மாவட்ட செயலாளர், அடுத்து அடிக்கிறவர் எங்களுடைய அந்த முகாம் செயலாளர். அப்போ என்ன தம்பிகள் அப்படின்னு சொல்லும்போது, இது அண்ணே வந்துட்டாங்க, என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னு அப்படின்னு எப்படின்னு சொன்னதுமே நான் கட்சிக்காரங்களாம் சொல்லி அவங்களாம் அங்கே போய் அப்பயே அந்த இரவோட இரவாக போயிட்டாங்க. எங்கள் தலைவர்கிட்டையும் ஃபோன் பண்ணி விஷயங்களை பூரா சொல்லவே எங்கள் தலைவர் வந்து அமைச்சர் பெருமக்களுக்கெல்லாம் நைட்டு பேசி கொஞ்சம் பிரச்சனைனா பெரும் கலவரமாக இருக்கும், பெரிய சிக்கலாக இருக்கும். எங்கள் தலைவர் யார்கிட்ட பேசிட்டார்? நேரடியாக உதயநிதி ஸ்டாலின்ட்டே பேசிட்டார். இது மாதிரி எங்கள் பிரச்சனையாக இருக்குங்க, நீங்கள் பார்த்து செய்யுங்க அப்படின்னு அப்பயே ஒரு அமைச்சர் அனுப்பி விட்டாங்க. இப்போ ஒரு அமைச்சர் போயிருக்கிறார். எங்கள் கட்சி தோழர்களும் அங்கே தான் இப்போ இருக்கிறாங்க. இப்போ வந்து எங்களுக்கு ஒரு வகையில் வந்து என்னென்னா ஒரு பன்னிரெண்டு பேர் மேலே கேஸ் போட்டாங்க. கேஸ் போட்டு ஜெயிலில் போட்டாங்க இப்போ நேற்று. அது பாராட்டுக்குரியதான். இப்போ அந்த பன்னிரெண்டு பேர் மட்டுமல்ல, வெளியூர்லேருந்து நிறையா பேர் வந்திருக்கிறாங்க. சரிங்களா? அதை போலீஸ் கண்டுபிடிச்சி இப்போ நடவடிக்கை எடுக்கணும். தேவையில்லாமல் சேரிக்குள்ளே உள்ளே போய் அடிக்கிறாங்களே. நாங்கள் ஆரம்பத்தில் நீங்கள் வந்து நெறியாளர் இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும். எங்கள் தலைவர் வந்து இதுக்கு முன்னாடி இந்த பிரச்சனை வரும்போது ஒன்று சொன்னார் பார்த்தீங்களா, இந்த ஒரு உளவு அமைப்பை உருவாக்குன்னு சொன்னார.
கண்டிப்பா சொன்னாங்க.
சாதி கலவரங்கள், மத கலவரங்கள்லாம் வருவதற்கு முன்னால் அதை முன்னுணர்ந்து தடுப்பதற்கு ஒரு உளவு அமைப்பை உருவாக்குங்கள் அப்படின்னாரு.
தனி தனியாக ஒரு சட்டம், தனியாக ஒரு நுண்ணறிவு பிரிவு.
தனியாக ஒரு நுண்ணறிவு பிரிவு, அதாவது ஃபோர்காஸ்டிங் வருவதற்கு முன்னாலே தடுக்கக்கூடியது.
ஆமா,
Prevention is better than கியூர்ன்பாங்க. ஆனால் அதை இன்னமும் செய்யாமல் இருக்கிறாங்க. நாங்கள் கூட்டணியில் இருந்தாலும் நான் வந்து குற்றம் சுமத்துகிறேன். நாங்கள் பல முறை நாங்கள் சொல்லிட்டோம், அதை கேட்கவே மாட்டுறாங்க. செவிடங்காலில் ஒரு சங்க மாதிரியே அப்படியே காதை மூடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவ்வளோ வரவுமே நீங்கள் நல்லா ஸ்டெப் எடுக்கிறீங்க, பாராட்டுறான். ஆனால் இப்போ வந்து அவங்க வீடு எரிஞ்சு போச்சு, அதை மனநிலை பாதிக்கப்பட்டுச்சு. அந்த அம்மா அதை ஒரு இதில் போட்டுனா பாருங்க, அழுகுது, அப்படியே அழுதுகிட்டே இருக்குது.
லேடி. ஆமா சார், ஆமா ஆமா.
அதை வேறு எடுத்து சேனலில் போட்டுறாங்க, அது வேறு பிரச்சனை.
வீடு வாசல் போச்சுன்னா யாருனாலும் சார் ஏத்துக்க முடியும்?
வீடு மட்டும் இல்லைங்க, இன்னொரு மோசம் இன்னொரு செய்தி நிறையா பேருக்கு தெரியல. இப்போ நீங்கள் வந்ததுனால, ஏன்னா முதல் இடத்துமே நம்ம அதுவா இதுவா அப்படின்னு நம்ம குழப்பத்தை இருந்தோம். இப்போ நேரடியாக அங்கே எங்கள் கட்சி தோழர்களும் போயிருக்கிறாங்க, மாவட்ட சிலை போயிருக்கிறாங்க, எங்கள் மாநில பொறுப்பாளராக இப்போ சில பேர் அங்கே உள்ளே இருக்கிறாங்க. வன்னியரசு இருக்கார்ல, அவரோட இப்போ உள்ளது அங்கே தான் இருக்கிறாப்புல. சரிங்களா? இப்போ எல்லாம் அங்கேருந்து அங்கே என்னன்றதை எனக்கு இப்போ எல்லாமே சொல்லிட்டாங்க. இதில் மோசமான ஒரு கொடுமையை நான் உங்களுக்கு தொலைக்காட்சி சொல்கிறேன். இது வரைக்கும் போலீஸ் கூட வெளியில் சொல்லலை. அவங்க திருடி இருக்கிறாங்க, நகைகளை திருடி இருக்கிறாங்க, பணத்தை திருடி இருக்கிறாங்க.
அங்க போய் திருடி இருக்கிறாங்க.
ம் அந்த வீடுகளில் இப்போ தான் அந்த மக்கள் பூரா சொல்லி புலம்புறாங்க. அப்போ யோசித்து பாருங்க, இவங்க எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சமூக கட்டமைப்பாக இருக்குது. யோசித்து பாருங்க. எல்லாரும் குற்றம் சுமத்தலை. அதுக்காக வந்து முத்தரையர் குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையுமே நான் வந்து திருட்டு பயலுக, தீ வைப்பாங்க, கொலகார பாவின்லாம் சொல்லலை. அது நல்ல சமூக மக்கள் இருக்கிறாங்க. அவங்க தான் எங்களுக்கு சொன்னாங்க, இது மாதிரி பிரச்சனைலாம் வருதுங்க, இதெல்லாம் வெளியூர்லேருந்து வந்து செய்கிறாங்க, இதை உங்கள் தலைவர்கிட்ட சொல்லி கொஞ்சம் தடுக்க சொல்லுங்கள், அமைச்சர்கள்ட்ட சொல்லின்னு. அதுதான் இப்போ அமைச்சர் பெருமக்களே போயிருக்கிறாங்க, எல்லாம் போயிருக்கிறாங்க, நல்ல நடவடிக்கை எடுக்கிறாங்க.
எல்லாரும் போயிருக்கிறாங்க.
ஆனால் என்னுடைய கருத்து என்னவென்றால், எங்கள் தலைவருடைய இதை நீங்கள் பார்த்தாலே தெரியும் என்ன சொல்கிறார் எங்கள் தலைவர். முக்கியமாக வெளியூர்லேருந்து வந்து இதை இயக்கியவர்கள் யார், இப்போ எங்களுக்கு
வெளியூர்ல இருந்து நிறைய ஆயுதங்கள்லாம் கொண்டுட்டு வந்து இதை பிளான் போட்டு நைட்டோட நைட்டா இந்த விஷயம் பண்ணியிருக்கிறாங்க.
ம் பிளான் பண்ணி செஞ்சது யார்? ம் ம் அப்போ இது
ஸோ இதை பண்ணது யாரு? அந்த கோயில் கதவு திறந்து உடனும் அந்த கோயில்
ஆனால் அந்த போலீஸ் வந்து ரொம்ப அந்த ஒரு படத்துலேயும் சொல்லுவாங்க, போலீஸ்னாலே பொ பொறுக்கி அப்படின்னு மாதிரி சொல்லுவாங்க. அதை நம்ம சொல்லக்கூடாது. ஒரு படம் பார்த்தீங்களா பார்க்கல, ஒரு பழைய படம், நீங்களும் வந்து அதை நம்ம வந்து சொல்லக்கூடாது. ஆனால் வந்து அப்படி தான் இருக்குது நிலைமையை பார்த்தேன். எப்படின்னா, போலீஸ் இதில் நடப்பதற்கு நடந்து கொண்டிருக்கும் பொழுது இதை வந்து இன்னமும் வந்து உளவு அமைப்புகள் கண்டுபிடிக்காம அதுவா இதுவான்னு யோசிச்சிருக்கும் போது போலீஸ் ஒரு அறிக்கை கொடுத்து பார்த்தீங்களா? எங்கள் தலைவர் மென்ஷன் பண்ணியிருப்பார், புதுக்கோட்டையில் இருக்கிற அந்த போலீஸ் இலாக்கா டிபார்ட்மெண்ட்டு இது வந்து அங்கே பெட்ரோல் பம்பில் சண்டை போட்டாங்க, அதனால அது பிரச்சனை பண்ணுறாங்க. நான் போலீஸ்க்கு நேர்மையாக கேட்குறேன், பெட்ரோல் பம்பில் சண்டைனா இல்லை, அப்போ சண்டை வந்து அங்கே தான் நடந்திருக்கணும், பெட்ரோல் பம்பில் தான் நடந்திருக்கணும், இல்லை வெளியில தான் இங்கே நடந்திருக்கணும்.
குடிச்சிட்டு போட்ட சண்டை அப்படின்னு போதையில் போட்ட ஆ
அப்போ சேரியை போய் தாக்குறாங்கன்னா அந்த குடும்பத்துக்கு சம்பந்தமே இல்லை, அவங்க வீட்டில் தீ வைக்கிறாங்கன்னா அப்போ இதுக்கு பின்னாடி சாதி புத்தி தானே இருக்குது.
தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு ஜாதி இந்த இந்த பிரிவினரை போய் தாக்கிட்டே இருக்காங்க. இந்த பிரிவினர் மேலே குற்றம் போட்டுட்டே இருக்காங்க. என்ன நடந்தாலும் இதுக்கு ஒரு முடிவே வர மாட்டேங்குது. இந்த இன்னைக்கு ஒண்ணு நடந்திருக்குன்னா இது முடிஞ்சு முடிஞ்சு அப்படி ஆற போறதுக்குள்ள இன்னொரு விஷயம் இன்னொரு இடத்துல பூகம்பமா வந்துட்டே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு வரணும் அப்படின்னு திருமாவளவன் ஐயா அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டுருக்காங்க. நீங்க என்ன சொல்றீங்க? என்ன மாதிரியான முடிவுகள்?
அந்த அறிக்கையின் நோக்கம், தமிழகத்தில் இனிமேல் வருங்காலங்களில் சாதி கலவரங்களோ மத கலவரங்களோ வராமல் இருக்க வேண்டும் என்றால் உங்கள் போலீஸ் இலாக்காவிலேயே ஒரு நுண்ணறிவு பிரிவை உருவாக்குங்கள். அந்த நுண்ணறிவு பிரிவுடைய வேலை என்னவென்றால், இந்த ஏரியாவில் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு திருவிழா வந்திருக்கு, அந்த திருவிழாவில் ஏற்கனவே இங்கே கலவரம் வந்திருக்கு, அங்கே நீங்கள் டாஸ்மார்க் வேற விற்கிறீங்க. யார் விற்கிறா? தமிழக அரசாங்கம். நாங்கள் டாஸ்மார்க் இழுத்து மூடுன்றோம், இழுத்து மூட மாட்டேறீங்க, நல்ல விற்பனை நல்லா ஓவோன்னு பண்ணுறீங்க. அங்கே குடிகார குப்பைங்கள்லாம் வருவாங்க, குடிப்பாங்க, கலவரம் பண்ணுவாங்க அப்படின்னு ஏன் உங்களால் முன்னாலே உங்களால் கணிக்க முடியலை? நீங்கள் தானே சொல்றீங்களே பெட்ரோல் பம்பில் சண்டை போட்டாங்கன்னு சொல்றீங்களே, அப்போ பெட்ரோல் பம்பில் சிசிடிவியில் தெரிஞ்சிருக்கும்ல, அப்போ அதெல்லாம் நீங்கள் செக் பண்ண மாட்டீங்களா போலீஸு?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து தடுக்கணும்னா ஒவ்வொரு மாவட்டத்திலுமே ஒரு நுண்ணறிவு பிரிவை உடனடியாக நீங்கள் உருவாக்குங்கள். நான் தமிழக முதல்வர் தளபதி ஸ்டாலின் அவர்களுக்கும் சொல்லுகிறேன். அதுக்கு அடுத்து இப்போ அவருடைய அடுத்த வாரிசாக இருப்பது யார்? உதயநிதி ஸ்டாலின். அவருக்கும் நான் சொல்லுகிறேன், நீங்கள் உடனே இந்த நெறியாளர்களே கேட்கிறாங்க, நெறியாளருடைய கேள்வி என்பது மக்கள் கேள்வி. இனிமேல் வருங்காலங்களில் யார் வீட்லையும் யாரும் தீ வைக்கக்கூடாது, சார் யார் வீட்டில் வைக்கக்கூடாது, அங்கே தேவையில்லாமல் இரவில் போய் தாக்கக்கூடாது. இதெல்லாம் செய்யாமல் தடுக்க வேண்டும். சாதி வன்கொடுமையில செய்யக்கூடாது. இதெல்லாம் செய்யணும்னா அதுக்கு ஒரு தனி மைக்ரோ மேனேஜ்மெண்ட் லெவலில் ஒரு இன்டெலிஜென்ஸ் விங்க வைக்கல உங்களுக்கு என்ன கஷ்டம்ன்றேன்.
என்ன கஷ்டமே எனக்கு ஒன்றுமே புரியலங்க. இதனால சில நேரம் நான் சொல்றது, ஒருவேளை உங்கள் அமைச்சர் சாதி வெறி பிடிச்ச அமைச்சர் யார் இருக்கிறாங்களா அப்படின்னு சில நேரம் நான் யதார்த்தமாக பேச வேண்டிய ஒரு சூழ்நிலை எனக்கு தள்ளு வருது. இப்போ வேங்கைவயல் பிரச்சனையாக இருக்கட்டும், அது ஏங்க இப்போ நம்ம பேசிக்கொண்டிருக்க இந்த தருணத்தில் கடலூரில் அங்கேயும் இதே மாதிரி ஒரு பிரச்சனை. நம்ம ஏற்கனவே கூட நம்ம உங்கள் தொலைக்காட்சி நான் பேசியிருக்கிறேன். அங்கே கடலூரில் ஒரு பெரிய ப்ராப்ளம், அங்கேயும் இதே மாதிரி சேரிக்குள்ளே போய் அடிக்கிறாங்க. அவ தொடர்ந்து நீங்கள் சொன்ன மாதிரி இது நடந்து கொண்டே இருக்கிறது என்றால் இதை தடுப்பது தமிழக அரசாங்கம். நீங்கள் தான் சொல்கிறீங்க திராவிட மாடல், இன்னைக்கு விளம்பரத்தில் போட்டிருக்கிற நாங்கள் நான்காண்டை முடித்து விட்டோம், சிறப்பாக செய்திருக்கிறோம் அப்படின்னு பெருமையாக சொல்கிறீங்க. அதெல்லாம் பெருமை தான். ஆனால் எவனை பாதுகாக்கணும் ஒரு அரசாங்கம்? பணக்காரனை அவன் பாதுகாத்து போயிருவேன், அவனுக்கு ஒன்றும் பாதுகாப்பு தேவையில்லை. யாரை பாதுகாக்கணும்? ஏழைகளை தானே பாதுகாக்கணும். இப்போ அவன் குடும்பத்தில் வந்து நீங்கள் வீடு இழந்துட்டானே, அவனுக்கு யார் பதில் சொல்லுவா? அங்கே இருக்கிற நகைகளெல்லாம் திருடிட்டு போயிட்டாங்களே, ரொம்ப கேவலமாக இருக்குங்க உண்மையிலே. வந்து எனக்கு அதனாலதான் சொல்கிறேன், இதுக்கு பின்னாடி வந்து ஏதோ ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காகவே எனக்கு என்னமோ சங்கி பயலுக்கு செயல்படுறாங்கன்னு எனக்கு டவுட் வருது. ஏன்னா இப்போ ஆர்எஸ்எஸ் உடைய நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறார்கள் வருகின்ற எந்த மாதம்?
ஆமா,
செப்டம்பர் மாதம்.
செப்டம்பர் மாதம்.
அவ வந்து இந்தியாவை வந்து இந்து ராஷ்டிரியமாக உருவாக்க வேண்டும் என்பது அவருடைய கோட்பாடு, அவருடைய கொள்கை. ஒருவேளை அதற்காக செயல்படுகிறார்களோ? இப்போ இங்கே வந்து இங்கே மத கலவரத்தை உருவாக்க முடியாது. ஏன்னா நம்ம அண்ணன் தம்பியாக இருக்கிறோம் எல்லாருமே. இஸ்லாமிய ஒரு மதுரை மாவட்டத்தில் கூட திருப்பரங்குன்றத்தில் ஒரு கலவரத்தை உருவாக்குவது திட்டமிட்டார்கள். அது இப்போ ஒன்றும் இல்லாமல் அழிஞ்சு போச்சு. சரிங்களா? நான் யதார்த்தத்தை சொல்கிறேன், தப்பாக எடுக்க வேண்டாம். இப்போ அது பிரச்சனை முடிஞ்சு போச்சுங்க.
ஆமா சார், நம்ம பேசணும்.
ஆ ம் இப்போ எல்லாருமே சகோதரத்துவமாக இப்போ இருக்கிறோம், அந்த மேட்ரு முடிஞ்சு போச்சு.
நீங்க இதை விளக்குனீங்க, நீங்க சொன்னீங்க. ம் ம்
இப்போ வந்து இங்கே ஒரு சாதி கலவரத்தை உருவாக்கணும்னா யாருக்கு நெருக்கடி வரும்? தளபதி ஸ்டாலினுக்கு நெருக்கடி வரும்.
கண்டிப்பா.
கூட்டணியிலிருந்து நாங்கள் இருக்கிறோம். இப்போ நாங்கள் இப்போ பேசுகிறோம்ல, பேசாமல் இருக்க முடியாதுல்ல, வாயை மூடி கிடக்க முடியாதுல்ல. அப்போ நாங்கள் ஏதாவது பேசுவோம், அப்போ கூட்டணி கூட உடைக்கலாம். இது மாதிரி பல சதித்திட்டங்களில் தான் திட்டமிட்டு தான் நடத்தியிருக்கிறாங்க. யதார்த்தமாக
ஒருவேளை கூட்டணி உடைஞ்சிரணும், பிரிஞ்சு வந்துடணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு திட்டமா இருக்குமா?
அதைத்தானே எல்லா வேலையும் செய்கிறாங்க சங்கிப்பயலுக.
ம்
சங்கிப்பயலுக்கு இன்னைக்கு ஒரே பிரச்சனை யார் அப்படின்னா விடுதலை சிறுத்தைகள் தான், எழுச்சி தமிழர் தான், அது குறிப்பாக தமிழ்நாடு தான்.
ம்
அதனால எல்லா வேலையிலும் செய்கிறார்கள் என்பது தான் உண்மையான பரவலான செய்தி. இப்போ உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? வர்ற திருச்சியில் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி மாபெரும் பேரணி, சேவ் செக்குலரிசம், அதை மதச்சார்பின்மையை காப்போம் அப்படின்னு எங்கள் தலைவர் வந்து இப்போ அறிவிச்சு ஒரு சிறப்பான ஒரு பேரணி நடத்த போகிறோம்.
ம் ம் சிறப்பு.
இப்போ இதெல்லாம் வந்து அச்சுறுத்தல்.
ம்
எதுக்காக இது நடத்துகிற மெயினாக வந்துன்னா, இப்போ இஸ்லாமியருக்கு ஒரு வெறுப்பு அரசியலை உருவாக்குகிறார்கள். இப்போ பாகிஸ்தான்னா பாகிஸ்தான் அது ஒரு நாடு, அது ஒரு தீவிரவாத நாடு, அதை செய்யுங்க.
ம்
ஆனால் இதை மையமாக வைத்து இஸ்லாமியர்கள் எதிர்ப்பாக செயல்படுகிறார்கள். இப்போ வக்பு திருத்த சட்டம்லாம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆமா, வக்ஃப் வாரியம். ஆ ம்
ஆ அதெல்லாம் வந்து யாருக்கு எதிர்ப்பு? இஸ்லாமியர்கள் எதிர்ப்பு தானே.
கண்டிப்பா.
அப்போ இதெல்லாம் வந்து மனதில் வைத்து தான் இந்தியாவை யார் துண்டாடக்கூடாது, இவன் இஸ்லாமியர், இவன் கிறிஸ்துவன், இவன் வந்து முஸ்லீம்னு நீங்க பார்க்கக்கூடாது, இவர்கள் எல்லாருமே இந்திய மண்ணில் பிறந்தவர்கள், மண்ணின் மைந்தர்கள்.
ம்
அப்ப யார் இப்போ கிறிஸ்துவன்றது யாரு?
மனுஷன் தான் சார், மனுஷன் தான்.
இஸ்லாமியர்ன்றது யாரு?
இல்லை, அப்படியே இருந்தாலும் மனிதர் தான். அப்படி இருந்தாலும் கூட அவன் வந்து இன்னைக்கு அவனோட இறை வழிபாடு தானே வேற. ஆனால் எந்த ஊரில் பிறந்தவன்?
கண்டிப்பா கண்டிப்பா.
தமிழ்நாட்டில் பிறந்தவன், இந்தியாவில் பிறந்தவன் தானே.
தமிழ்நாடு, இந்தியா.
அப்போ அவனையெல்லாம் பாதுகாக்கணுன்ற எண்ணத்தை நாங்கள் செய்கிறோம். ஆனால் அந்த சங்கி பயலுக தேவையில்லாமல் சாதி கலவரத்தை தூண்டுறாங்க இப்போ எங்கள்கிட்ட. இப்போ நாங்கள் போய் டைவர்ட் ஆகிறோம்ல, ஏய் இப்போ பாரு நம்ம மக்களை அடிச்சிட்டாங்கடா, பிரச்சனைடா அப்படின்னு நம்ம யோசிக்கிறோம்ல, திங்க் பண்ணுறோம்ல.
ம் உணர்வு பூர்வமா டச் பண்றாங்க. உண உணர்வு பூர்வம் மனதளவுல மனதளவுல பாதிப்பை கொடுக்குறாங்க.
ஆமாம், ரொம்ப சிக்கல். ஏங்க ஒரு நீங்கள் தயவு செய்து நீங்கள் ஒரு பெண்மகள் தான், நீங்கள் வந்து அந்த இதை பார்த்தீங்களா? அந்த ஒரு அம்மா வந்து அழுகிறத பார்த்தீங்களா? மனசு யாருக்காக இருந்தாலும் தாங்குமாங்க? யோசித்து பாருங்க. அப்போ இப்படிலாம் வர்ற வரைக்கும் நீங்கள் பார்த்துக்கிட்டு வேடிக்கை பார்ப்பீங்களாங்க? எத்தனை பிரச்சனை நடக்கணும்? அன்னைக்கு ஜெயலலிதா அம்மா காலத்தில் தருமபுரியில் பெரிய கலவரம் நடக்கும்போது மட்டும் நல்லா பேசினீங்க. ஆனால் இப்போ அமைதியாக இருக்கிறீங்க. ஆனால் உங்கள் நடவடிக்கையை நாங்கள் பாராட்டுகிறோம். ஆனால் இதெல்லாம் முன்னூறு தடுப்பதற்கு எங்கள் தலைவர் சொன்ன அந்த செயல் திட்டத்தை உருவாக்குங்கள்.
விரைவில் அந்த மாதிரி தலைவர் சொன்ன அந்த மாதிரியான ஒரு சிறப்பு சட்டம், சிறப்பு குழு வைப்பாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இது இங்க என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத மக்களுக்கு தெளிவா சொன்னோம். இன்னும் நிறைய விஷயங்கள் மக்களுக்கு தெளிவா சொல்லிட்டே இருக்கலாம். தொடர்ந்து பேசலாம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
All new Vivo V fifty E, crafted for luxury and designed for elegance. Buy now.
விண் சந்தோஷம் பெண் கொண்டாட.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா தி சென்னை சில்க்ஸ்.